அண்மை செய்தி, அடுத்தடுத்த தாக்குதல்களால் உஷார் நிலையில் ஸ்ரீநகர் விமான நிலையம். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பூஞ்ச் பகுதியில் இந்தியா பாகிஸ்தான் ராணுவம் இடையே பயங்கர துப்பாக்கிச் சண்டையானது நடைபெற்று வருகிறது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் தொடர்ந்து பதற்றம் நிலவி வரும் நிலையில் தற்போது ஐபிஎல் போட்டியானது நிறுத்தப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. டெல்லி பஞ்சாப் இடையேயான ஐபிஎல் போட்டி பாதியிலேயே நிறுத்தப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. தொழில்நுட்ப காரணங்களால் போட்டி நிறுத்தம் என ஐபிஎல் நிர்வாகம் தரப்பிலும் விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி பஞ்சாப் இடையேயான ஐபிஎல் போட்டி பாதியிலேயே தற்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. தொழில்நுட்ப காரணங்களால் போட்டி நிறுத்தம் என ஐபிஎல் நிர்வாகம் தரப்பில் தற்போது விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி பஞ்சாப் இடையேயான ஐபிஎல் போட்டியானது தற்போது பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் தொழில்நுட்ப காரணங்களால் போட்டி நிறுத்தம் என ஐபிஎல் நிர்வாகம் தரப்பில் தற்போது தகவலானது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, ஐபிஎல் போட்டி பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறது, நிர்வாகம் தரப்பில் என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு?
குறிப்பிட்டு அந்த ஐபிஎல் ஆனது வந்து தொடர்ச்சியாக கடந்த மாதம் முதல் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்த மாத இறுதிக்குள்ளாகவே வந்து இந்த இந்த போட்டிகள்லாம் வந்து நிறைவு பெற்று இந்த இறுதிப் போட்டியானது வந்து மிக விரைவில் வந்து நடைபெறதுக்கான சூழல் இருக்கு. இந்த நிலையில இந்தியா பாகிஸ்தான் இடையே வந்து இந்த தொடர்ச்சியான இந்த பிரச்சனைகள் காரணமாக இன்றைய தினம் அது அடுத்த கட்டமாக வந்து நடந்து சென்றிருக்கிறது. குறிப்பிட்டு இந்த தினம் பஞ்சாப் மற்றும் டெல்லி அணிகளுக்கிடையே வந்து இந்த போட்டியானது வந்து நடைபெற்று வருகிறது. இந்த முதலாவதாக பஞ்சாப் வந்து பேட்டிங் செஞ்சுட்டு இருந்த நிலையில இந்த பாகிஸ்தான் வந்து தொடர்ச்சியாக ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தாக்குதலை வந்து தொடுத்துட்டு வரக்கூடிய நிலையில அதற்கு இந்திய தரப்பிலிருந்து பதிலடியானது வந்து கொடுக்கப்பட்டு வருது. குறிப்பிட்டு தற்போது பார்க்கும்போது அடுத்த கட்டமாக இந்த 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 போட்டியானது தற்காலிகமாக ரத்து செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டி வந்து அடுத்த கட்டமாக ஐபிஎல் நிர்வாகம் எடுத்து செல்லுமா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா தர்மஸ்தலால வந்து நடைபெற்று வரக்கூடிய இந்த இந்த போட்டியை வந்து தற்போது வரைக்கும் இந்த ஐபிஎல் நிர்வாகம் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. தொழில்நுட்ப காரணங்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட இது வந்து நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது இத்தகைய ஒரு விஷயங்கள் தேவையா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழும், பாதுகாப்பு காரணங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதுனால தற்போது நிறுத்தி வச்சிருக்காங்க. அடுத்த கட்டமாக ஐபிஎல் நிர்வாகத்திலிருந்து இந்த போட்டி வந்து மீண்டும் தொடருமா இல்லை இதோட வந்து நிறுத்தப்படுமா அப்படிங்கிறது எல்லாமே இன்னும் மிக விரைவில் ஐபிஎல் நிர்வாகத்திலிருந்து அறிவிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
எல்லையில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் டெல்லி பஞ்சாப் போட்டிகள் ஐபிஎல் போட்டிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.